புல்லின் மேல் பனித்துளி இறங்குறது போல கர்த்தருடைய வசனம் நம்ம மேல் வந்து இறங்கணும். சங்கீதம் 18. இந்த வேத பகுதியை நம்ம பல முறை கவனித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு என்னோடு கூட இந்த வசனங்களை கொண்டு கர்த்தர் பேசினார், பேசி கொண்டிருக்கிறார், ஆற்றி தேற்றுகிறார், பலப்படுத்துகிறார். நான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன், ஆண்டவர் இந்த வசனத்தை பிடித்து கொண்டே இந்த ஆராதனைக்குள்ளே பயணிக்கிறேன், என்னுடைய ஊழியத்தை தொடருகிறேன் என்று சொல்லிட்டு தான் நான் எழுப்பி நிற்கிறேன். சங்கீதம் 18 1-2 வாசியுங்கள்.
என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார்.
தேவன் எனக்கு யார்? தேவன் எனக்கு யார்? அவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கினார் சார், எனக்கு அவர் யார்? திரும்ப 1ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க.
பெலனாகிய கர்த்தாவே,
என் பலன். முதல்ல அவர் என்னுடைய பலன். அதை நிறைய பேர் விட்டுட்டீங்க. அவர் என்னுடைய my strength. This God is my strength. என் பலன். ரெண்டாவது
உம்மில் அன்பு கூறுவேன். என் கர்த்தர் என் கன்மலை,
அவர் என் கண்மலை, my rock. அவர் என் கண்மலை. மூன்றாவது என் ஃபோர்ட்ரஸ்.
என் கோட்டை,
மூன்றாவது என் கோட்டை. நான்காவது என் ரட்சகர், my saviour, one who delivers me.
என் இரட்சகர்,
அவர் என் சேவியர். நான்காவது, ஐந்தாவது என் தேவன், my all in all.
என் தேவன்,
எனக்கெல்லாம் அவர் தான் சுப்ரமோ, எல்லாவற்றுக்கும் மேலானவர், ஆல், என் தேவன். ஆறாவது
நான் நம்பியிருக்கிற என் துருகம்,
நான் நம்பியிருக்கிற என்னுடைய துருகம். நான் நம்பியிருக்கிற என்னுடைய துருகம், என்னுடைய லிட்ரல் மீனிங், என்னுடைய டெஸ்டினேஷன், என்னுடைய ப்ரொடெக்ஷன். நான் நம்பியிருக்கிற என் துருகம். ஏழாவது
என் இரட்சணிய கொம்பும் என் கேடகம்,
என் கேடகம். எத்தனை பேர் என்ன வேணாலும் அம்பு வீசட்டும், இந்த கேடகம் பார்த்துக்கு. யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போகிறாங்க. ஏச்சானாலும் சரி, பேச்சானாலும் சரி, அம்புனாலும் சரி, ஈட்டினாலும் சரி, என்னத்தை வேணாலும் வீசட்டும், இந்த கேடயம் பார்த்துக்குயா, அவர் பார்த்துக்குவார். அவர் என்னுடைய கேடயமும் என்னுடைய ரட்சணிய கொம்பு.
என் இரட்சணிய கொம்பும்.
கொம்புங்கிறது ஸ்ட்ரென்த்தை காட்டுது, முட்டி தள்ளும்.
அந்த நாட்களில் இந்த ராஜாக்களுக்கெல்லாம் அவங்களுடைய பலனை சொல்கிறது அவங்க ஹார்ன் அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க ஹார்ன் அதை வச்சு தான் முட்டணும். முட்டி தள்ளிடுவார், வந்து மோதிப்பார். அவர் தாங்க என்னுடைய ரட்சணிய கொம்பு. அவருடைய ரட்சணிய கொம்பும் ஒன்பதாவது
என் உயர்ந்த அடைக்கலமுமா இருக்கிறார்.
என்னுடைய உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். இந்த நயனோட நம்ம நிறுத்தணும்னு இல்லை. உங்களுக்கு அவர் யார், அவர் என்ன சூழ்நிலையில் போனார்? பிரியமானவர்களே, கீழே வாசிக்கிறோம்.
துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன்.
ம் ம் மரண கட்டுகளை வச்சுட்டு கொல்றதுக்கு ஆள் வந்தாங்க ஐயா, கொல்றதுக்கு ஆள் வந்தாங்க.
மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது,
சூனியம் வச்சாங்க, செய்வனை வச்சாங்க. எப்படா இவன் சாவான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. மரண கட்டுகள் என்னை பற்றி கொண்டது.
துர்ஜன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது.
துர்ச்சன பிரவாகம். துர்ச்சன பிரவாகம்னு என்ன அர்த்தம்? துர்ஜனம்னா கெட்ட ஜனம், துன்மார்க்கம், துர்கீர்த்தி. துர்ச்சனம்னா கெட்ட ஜனம். பிரவாகம்னா பிரவாகம் வெள்ளம். கெட்ட ஜனம் வெள்ளம் மாதிரி துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது. கெட்ட மனுஷன் வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், நீங்கள் போகிற பாதையில் இருக்கலாம், நீங்கள் குடியிருக்கிற இடத்துல இருக்கலாம். கெட்ட ஜனம் என்னை பயப்படுத்தினது.
பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது.
மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. தூக்கு கயிறு, மரண கண்ணிங்கிறது தூக்கு கயிறு, கழுத்தில் கயிறு மாட்டியாச்சு. என் மேல் விழுந்த அவ்வளவு பயங்கரமான நெருக்கம். என்னால் முடியாது சாமி, என்னால் முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும். எங்கள் ஊழியத்தின் பாதையில் வருது. இதுக்கு மேலே முடியாதுப்பா, போதும்ப்பா, போதும், இவங்களை சமாளிக்க முடியலை. பிரியமானவர்களே, ஊழியம் போதும், இந்த வாழ்க்கை போதும். எத்தனை பேர் வாழ்க்கையில் இந்த குடும்பம் போதும், இந்த மனுஷனோட மாறுகட்ட முடியாது, போதும் சாமி, சமாளிக்க முடியாது, இந்த வேலை முடியாது, இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போயிடுறேன் யோசிக்கிறோம்ல. கண்டிப்பாக அங்கே சங்கீதத்தினுடைய இன்ட்ரடக்ஷன் தான் ரொம்ப பவர்ஃபுல். அந்த இன்ட்ரடக்ஷனை வாசித்து அதை பிடித்து கொண்டு பயணிப்போம். வாசியுங்கள்.
ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம்.
இந்த சங்கீதத்தை எல்லாரும் ஹேண்டில் பண்ண முடியாது.
லீடர் தான் ஹேண்டில் பண்ண முடியும். ராக தலைவன், கொயர் மாஸ்டர். ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம்.
கர்த்தருடைய தாசனாகிய தாவீது
கர்த்தருடைய தாசனாகிய தாவீது
இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும்
கர்த்தர் அவனை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும்
சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த நாளிலே.
விடுவித்த நாளிலே. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம இந்த சங்கீதத்தை நினைவுகூறும். நம்மை விடுவிக்கிற நாள் உண்டு. உங்களுடைய எல்லா நெருக்கத்திலிருந்து, இடுக்கண்லேருந்து, பிரச்சனையிலிருந்து கர்த்தர் விடுவிக்கிற நாள் உண்டு. உங்களை குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். தாவீதை குறித்த கர்த்தர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன நோக்கத்தோடு அவனை அபிஷேகம் பண்ணினாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவார். நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஆண்டவரே, நீர் இந்த ஆராதனையில், ஆண்டவரே இந்த ஆராதனையில் என்னுடைய பலனாக, என்னுடைய நம்பிக்கையாக, என்னுடைய இரட்சணிய கொம்பாக, என்னுடைய உயர்ந்த அடைக்கலமாக, ஆண்டவரே என்னுடைய பலனாக நீங்கள் வெளிப்படுங்க ஆண்டவரே, நீங்கள் வெளிப்படுங்க ஆண்டவரே, நீங்கள் இருக்கிறீங்கப்பா போதும் சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள். நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. நீங்கள் இருக்கீங்க போதும்ப்பா. உம்மை பற்றி கொண்டு நான் தொடருவேன் ஆண்டவரே. துர்ச்சன பிரவாகம் என்னை சூழ்ந்து கொள்ளட்டும், மரண கண்ணிகள் என் மேலே விழட்டும், பாதாளத்தின் கட்டுகள் என்னை சூழ்ந்து கொள்ளட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் எனக்கு போதும் சொல்லுங்கள், நல்ல வாய்த்து சொல்லுங்கள். ஆண்டவரே எல்லா சூழ்நிலை நீங்கள் போதும் ஆண்டவரே, நீங்கள் போதும், நீங்கள் போதும் ஆண்டவரே, நீங்கள் போதுங்கப்பா, நீங்கள் போதும் ஆண்டவரே, நீங்கள் போதும் ஆண்டவரே. உம்மை பற்றி கொண்டு நாங்கள் பயணிக்கிறோம். நிச்சயமாய் விடுதலை உண்டு, நிச்சயமாய் விடுதலை உண்டு ஆண்டவரே. உம்மை துதிப்போம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனை இன்னுமாய் நீர் எங்களுடைய பலனாக, எங்களுடைய துருகமாக, எங்களுடைய கண்மலையாக, நாங்கள் நம்பியிருக்கிற எங்கள் கோட்டையாக, கேடயமாக ஆண்டவரே நீர் வெளிப்படுங்க ஆண்டவர், நீங்கள் வெளிப்படுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.